எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தா நைட் ஆக்கின சாப்பாடு மிந்தி போச்சு. அதை மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முட்டை தக்காளி போட்டு ஒரு சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், தேவையானதை பாருங்கள். தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், நல்லா சாப்பரில் போட்டு நைஸாக அடித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சாப்பரில் வெங்காயமும் போட்டு அடித்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை கொஞ்சம், ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரில் வந்து சர்க்கரை கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு கலக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தா தேவையான அளவு உப்பு. இது வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ரெண்டு முட்டையை வந்து நான் சும்மா அடித்து மட்டும் வச்சுருக்கேன். சாதம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்து நைட் ஆக்குன சாப்பாடு மிஞ்சிருச்சு. அதை வந்து மறுபடியும் ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் வந்து இது போட்டு கிளற மாட்டோம், ஊற்றி தான் அதை அப்படியே தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்குவோம். ஏன்னா கிளறி வச்சா ஆறிடுச்சுன்னா கவுச்சி ஸ்மெல் மாதிரி, முட்டை ஸ்மெல் மாதிரி வந்துடும். அதனால தொட்டு தான் சாப்பிடுவோம். சாப்பிட்றப்ப தொட்டு ஊற்றி சாப்பிடுவோம். அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் சட்டி ஊற்றி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. நாங்கள் நாலு பேர் சாப்பிட்ணும், அதனால ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா வெங்காயம்லாம் அதிகமாக போட போகிறோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா வச்சுருந்தாலும் அதையும் போடுறேன். பச்சை மிளகாயை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை போடுறேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா அதை போடுறேன். கொஞ்சம் கையை ஆட்டுற மாதிரி இருக்கும், நானே தான் எடுக்கிறேன். வீடியோ எடுக்க யாரும் இல்லை, அதனால் நானே தான் எடுக்கிறேன். கொஞ்சம் இதாக தான் இருக்கும், தப்பாக எடுத்துக்காதீங்க. மசாலா நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி அறுத்து வச்சுருந்தோம்ல, அதை போடுறேன். தக்காளி வேகிறதுக்காக வேண்டி கொஞ்சம் உப்பு போடுறேன். தேவையான அளவு உப்பு இப்பயே போட்டுறேன். பாருங்கள், தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு தக்காளி. இப்போ வந்து தயிர் ஊற்றுறேன். தயிரும் இந்த சர்க்கரையும் போட்டு அடித்து வச்சிருந்தோம்ல, ஒரு ஸ்பூன் அளவு தான், அதை ஊற்றுறேன். அதை ஊற்றி நல்லா வ பாருங்கள், எல்லாம் நல்லா தயிரெல்லாம் ஊற்றி நல்லா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து முட்டையை அடித்து வச்சிருந்தோம்ல, அந்த முட்டையை ஊற்றுறேன். தயிர் எதுக்காக ஊற்றுறதுனா கொஞ்சம் இனிப்பு சுவை கொடுக்குறதுக்காக தான் ஊற்றுறது, வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து வதங்கி இப்படி தான் இருக்கும். முட்டையை போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு, புரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி தலையும் தூவுறேன். போட்டு நல்லா வதக்கி அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன் நான், அவ்வளோதான். இதை வந்து சாப்பாட்டை போட்டு கிளறி சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டா கொஞ்சம் நேரம் சென்று சாப்பிட்றவங்களுக்கு அது ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் அடித்த மாதிரி அடிச்சிடும். அதனால அப்படியே வச்சுருக்கேன், அவங்க சாப்பிட்றப்ப போட்டுக்குவாங்க. பாருங்கள், சாப்பாடு கிளறி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் கிளறி இருக்கிறேன். நான் ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து கலராக தேவைன்னா ரெட் சில்லி பவுடர் இது போடணும். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டோம்னா ரெட் கலரில் இருக்கும். இது நார்மல் தூள் தான் போட்டிருக்கேன், ஆனால் இந்த கலராக தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.